Hi viewers, welcome to Tamil three sixty T V. இயற்கையான வழியில் தொப்பையை எப்படி குறைக்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உடல் எடையை குறைக்கணும்னு நிறைய பேர் நினைக்கிறோம். அது நினச்சிக்கிட்டே இருக்கிறத விட அதுக்கான செயலில் இறங்கணும். வெறும் டயட்டையும் எக்ஸசைஸையும் மட்டும் நம்பி உடல் எடையை குறைக்கிறத விட இன்னொரு இயற்கையான வழி இருக்குது. அது என்னென்னா, ஹாட் வாட்டர் ஒரு டம்ளர் எடுத்துக்கணும், எலுமிச்சை சாறு நாலு டீஸ்பூன் எடுத்துக்கணும், தேன் ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கணும். இந்த மூணு பொருளையும் வச்சு தான் ஒரு ட்ரிங்க் ரெடி பண்ண போகிறோம். ஹாட் வாட்டர் எதுக்காக எடுத்திருக்கோம் அப்படின்னா, ஹாட் வாட்டர்னால உடம்புல தேங்கி இருக்க நச்சு கழிவுகள் வெளியேறும். நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டை ஈஸியாக ஜீரணமாக்கிரும். எண்ணெய் பண்டங்கள், அசைவ உணவுகளில் இருக்க கொழுப்புகளை சீக்கிரமாக கரைச்சி குடலில் தங்க விடாமல் பார்த்துக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை வரவே வராது. ரத்தம் ஓட்டம் சீராக இருக்கும். நச்சு கழிவுகள் வெளியேறனால சருமத்தில் வெடிப்பு, கட்டி இதெல்லாம் வராமல் இருக்கும். நம்மளை சுறுசுறுப்பாக வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். அடுத்து லெமன். லெமனில் இருக்க பெக்டின் அப்படிங்கிற நார்ச்சத்து தேவையில்லாத கெட்ட கொழுப்பை குறைச்சி உடல் எடையை பழைய நிலைக்கு கொண்டு வந்துடும். இதில் இருக்க சிட்ரிக் ஆசிடும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் நச்சு செல்கள்ல இருந்து நம்ம உடம்பை பாதுகாக்கும். அதோட எலுமிச்சையில் அதிக அளவு potassium, vitamin A, vitamin B, vitamin C, vitamin D இதெல்லாமே வளமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எலுமிச்சையில் கால்சியமும் மெக்னீசியமும் நிறையா இருக்குது. இந்த எல்லா சத்துக்களுமே மெட்டபாலிசத்தை அதிகமாக்கி கெட்ட கொழுப்பை உடம்புல தங்க விடாமல் பார்த்துக்கும். குறிப்பாக வயிற்றுல இருக்க தொப்பையை சீக்கிரமாக கரைச்சிடும். அடுத்து தேன். தேனில் புரூக்டோஸ் வளமாக இருக்குது. உடம்புக்கு தேவையான எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கும், ஸ்டாமினாவை அதிகரிக்கும், நைட்டில் நல்லா தூக்கம் வரும், மலச்சிக்கல் பிரச்சனை வரவே வராது. இதில் இருக்க கனிமச்சத்தும் அமினோ அமிலங்களும் உடல் எடை ஆரோக்கியமாக குறைய ஹெல்ப் பண்ணும். ஓகே, இப்போ ட்ரிங்க் ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஹாட் வாட்டர் ஒரு டம்ளர் எடுத்துக்கணும் நீங்கள் குடிக்கிற சூட்டில். அடுத்து இது கூட எலுமிச்சை சாறு நாலு டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். அடுத்து இது கூட தேன் ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதான், இப்போ ட்ரிங்க் ரெடி. இந்த ட்ரிங்கை டெய்லியும் மூணு டைம் எடுத்துக்கணும். காலையில் வெறும் வயிற்றுல ஒரு டைம் எடுத்துக்கணும். லஞ்சுக்கு அப்புறம் இல்லைனா ஈவினிங் ஒரு டைம் எடுத்துக்கணும். ஆஃப்டர் டின்னர் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டைம் எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு மொத்தமாக மூணு டைம் எடுத்துக்கணும். காலையில் வெறும் வயிற்றுல இந்த ட்ரிங்கை குடித்ததுக்கப்புறம் ஒரு மணி நேரத்துக்கு வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கலாம். லஞ்சுக்கு அப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து இல்லை ஈவினிங் நாலு மணிக்குள்ளே ஒரு டம்ளர் இந்த ட்ரிங்கை குடிக்கணும். ஆஃப்டர்நூன் டைமில் இந்த ட்ரிங்கை குடிச்சிட்டு ஒரு மணி நேரத்துக்கு வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது.
நைட் டின்னர் சாப்பிட்டதுக்கப்புறம் அரை மணி நேரத்தில் இருந்து ஒரு மணி நேரம் கேப்பில் இந்த ட்ரிங்கை ஒரு டம்ளர் குடிக்கணும். இந்த ட்ரிங்க் குடிச்சிட்டு அரை மணி நேரத்தில் இருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே தூங்க போயிருங்க, அவ்வளோதான். இந்த டயட்டை பத்து நாளுக்கு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். மினிமம் மூணு கிலோலேருந்து அஞ்சு கிலோ வரை வெயிட் குறைஞ்சிரும். அடுத்து முக்கியமான ஒன்று, இந்த ட்ரிங்க் குடிக்கிறப்போ நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணணும்னா ஜங்க் ஃபுட்டை அவாய்ட் பண்ணணும், நார்மல் டீ காஃபியை ஸ்டாப் பண்ணணும். அடுத்து ஆயில் ஐட்டம்ஸ் அவாய்ட் பண்ணணும். ஃபுட்டு ஒரு நாளைக்கு மூணு டைம் எடுத்துக்கிறோம், அதே அளவு, ஆனால் அஞ்சு டு ஆறு வேளை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டால் ஈஸியாக டைஜஸ்ட் ஆயிரும். முடிஞ்ச அளவுக்கு இந்த பத்து நாளுமே ஹாட் வாட்டர் குடிங்க. ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், ஜூஸ் இதெல்லாமே எடுத்துக்கலாம், ஆனால் ஒயிட் சுகர் ஆட் பண்ணக்கூடாது. அசைவத்தில் சிக்கனும் மீனும் எடுத்துக்கோங்க, மட்டனை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா மட்டனில் ரொம்ப அதிகமான ப்ரோட்டீன் இருக்குது. அவ்வளோதாங்க. இவ்வளோ நேரம் நான் சொன்ன எல்லாத்தையும் ஒரு பத்து நாளைக்கு ஃபாலோ பண்ணிங்கன்னா அஞ்சு கிலோ வரை ஆரோக்கியமாக வெயிட் குறைக்கலாம். கன்சீவாக இருக்கவங்களும் குழந்தைக்கு பால் கொடுக்குற தாய்மார்களும் இந்த ட்ரிங்கை குடிக்க வேணாம். மற்றவங்க எல்லாருமே இந்த ட்ரிங்கை குடித்து ஆரோக்கியமாக வெயிட் குறைச்சி பார்க்குறதுக்கு அழகாகவும் சிக்குன்னு இளமையாகவும் ரொம்ப நாளைக்கு நம்ம வாழ்க்கையை வாழலாம். நீங்களும் இந்த ட்ரிங்கை பத்து நாளுக்கு கண்டினியூஸாக குடிச்சு பார்த்துட்டு வெயிட் எவ்வளோ குறைஞ்சதுன்னு என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். Tamil three sixty டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.